அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வரா மாதிரி பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு அப்டேட் ஆகும். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 24/8/2024, குரோதி வருடம் ஆவணி மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி காலையில் 7:52 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சஷ்டி திதி பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் 5:31க்கு முடியுது. அதனால் சஷ்டி இன்னைக்கு விரதம் எடுக்கிறது நல்லது. மறுநாள் காலையில் 5:31க்கு பிறகு வந்து சப்தமி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மாலை 6 மணிலேருந்து 6:08 வரைக்கும் அஸ்வினி திதி இருக்குது, அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பரணி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகம், சஷ்டி விரதம், முருக வழிபாடு செய்கிறது நல்லது. சனிக்கிழமை ராகு காலத்தில் பைரவருக்கு விளக்கு போடுறது நல்லது. குறிப்பாக 9:20லேருந்து 10:20 வரைக்கும் போடுறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 5:57க்கும் சூரியன் மறைவு மாலை 6:24க்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 7:45 முதல் 8:45 வரை இருக்குது. மதியம் 4:45 முதல் 5:45 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. மாலை இரவு 9:30 முதல் 10:30 வரை இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா 9 மணிலேருந்து 10:30 வரை. யமகண்டம் பார்த்திங்கன்னா பகல் 1:30லேருந்து 3 மணி வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து 7:30 வரை இருக்குது. இன்றைக்கி பஞ்சமி திதி இருக்குது, சஷ்டி திதி இருக்குது. பஞ்சமி திதியில் என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா பயணம் மேற்கொள்கிறது, சாமியிடம் வேண்டுதல் வைக்கிறது, திருமணம் செய்யலாம், வீட்டில் சாமி அறை அமைக்கிறதுக்கும், அதே மாதிரி வெளியிலையும் கோயில் கட்டுறதுக்கு உண்டான பணிகளை செய்கிறதுக்கும், சிலர் பார்த்திங்கன்னா உடல் வலிமை தர செயல்களை செய்கிறதுக்கும், அதாவது உடற்பயிற்சியோ இல்லைன்னா ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் இன்றைக்கி நாள் சிறப்பாக இருக்கும். இப்போது அஸ்வினி நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா திருமணம் செய்கிறதுக்கு, புதுமனை புக விழா நடத்தலாம், கல்வி படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு, சாமி கும்பிட, பதவி ஏற்க, தானியம் வாங்கிறது, வண்டி நகை மாடு வாங்கிறதுக்கும் இன்றைக்கி ஏற்ற நாளாக இருக்குது. வெளிநாடு போகிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இருக்கும். தாலி செய்ய, பசங்க வர வேண்டி செய்கிறதுக்கு, பிள்ளை வர வேண்டி செய்கிறதுக்கும் இன்றைக்கி பூஜை செய்யலாம். கணவன் மனைவியிடையே முதலுறவோ இல்லை சாந்தி முகூர்த்தமோ வைக்கிறது, விதை விதைக்க, நோயாளிகளை மருந்துண்ண ஏற்ற நாளாக இருக்குது. கிரகநிலைகளில் பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய மாற்றமும் இல்லை.
சந்திரன் பார்த்திங்கன்னா அஸ்வினி பரணி மேஷ ராசியில் இருக்கிறதுனால இன்றைக்கி கன்னி ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி வந்து கூட்டாளிகளோட உதவியால் வியாபாரத்தில் நல்ல நல்ல லாபம் எடுக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. குடும்பத்தாரோட இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையிறதுக்கும் நாள் நல்லாவே இருக்குது. இன்றைக்கி எல்லா காரியத்தையும் சுறுசுறுப்பாக செய்வீங்க. புதிய முயற்சிகள் எல்லாமே இன்றைக்கி அனுகூலமான பலன்களை தரும். இன்றைக்கி சேமிக்கிற அளவுக்கும் வருமானம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீ எந்த செய்கிற செயலை எதுலேயுமே உணர்ச்சி வசப்படாமல் ஜாலியாக செய்கிறது நல்லது. அதே மாதிரி கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் இருந்தால் இன்றைக்கி நாள் முழுக்க நல்லாவே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நெகட்டிவ் தாட்ஸ் எதுவும் வச்சுக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி வெளியிடங்களுக்கு போனீங்கன்னா கொஞ்சம் மனசு அமைதி அடைகிற நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ரொம்ப அதிகமான முன்னேற்றம் எதிர்பார்க்க வேண்டாம். உங்களோட வேலைகளை கரெக்டாக செய்கிறதுக்கு திட்டமிட்டு செஞ்சிங்கனாலே போதுமானதாக இருக்கும். தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இன்றைக்கி கொஞ்சம் மாறுபடும் மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. துணக்கூட இன்றைக்கி மகிழ்ச்சியாக இருக்கணும்னா வெளியில் போகிறது, அவங்க கூட யதார்த்தமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது நல்லது. மற்றபடி சின்ன சின்ன உரசல் இருந்தாலும் அதை எதுவும் பெருசாக எடுத்துக்காமல் நாளை கொண்டு போகிறது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவும் இருக்குது, ஆனால் கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை சிக்கனமாக செலவு பண்ணிங்கன்னா, செலவை குறைச்சிங்கன்னா சேமிக்கிறதுக்கு அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி சேமிக்கிறதுக்கு நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன அசௌகரியம் காரணமாக உடல்நிலையில் கால்வலி உடல் வலி ஏற்படுற மாதிரி இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்பில்லை. ஆக மொத்தம் மேஷராசிக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அமைதியும் நிதானமும் தேவை. மற்றபடி சாதகமான பலன்களும் இன்றைக்கி நிறையவே உங்களை தேடி வரும். கவலைப்படாமல் பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி வந்து தேவையில்லாத மனஸ்தாபங்களை தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் பக்குவமாக அனுகூலம் பண்ணி அணுகிறது நல்லது. எந்த ஒரு கருத்து வேறுபாடையும் தவிர்க்கிறது நல்லது. ஏதாவது விவாதமோ வாக்குவாதமோ ஏற்பட்டதுன்னா அமைதியாக ஒதுங்கிறது நல்லது. இன்றைக்கி குடும்பத்தினர் அனுசரித்து போகிறது. அதே மாதிரி வாகனங்களால் சில வீண் விரயங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட பணிபுரிகிறவங்க கூட வேலை செய்கிறவங்க மூலிமா உங்களுக்கு பணி சுமை அதிகமாகிற மாதிரி இருக்கும். பார்த்துக்கிறது நல்லது. கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனை குறையக்கூடிய நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையில் சின்ன சின்ன பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. பணி சுமை அதிகமாக இருந்தாலும் அது கவலை தர மாதிரி இருக்குது. திட்டமிட்டு உங்களோட வேலை செய்ய வேண்டியது அவசியம்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பேசும்போது சிக்கல் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பேசுகிற வார்த்தைகளை கவனமாக கையாளுறது நல்லது. யோசித்து எந்த ஒரு வார்த்தைகளையும் விடுறது நல்லது. அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டு பிரச்சனையில் பெருசாக்க வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டம் கம்மியாக தான் இருக்குது. வரவு இருந்தாலும் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பணத்தை இன்றைக்கி கவனமாக கையாள வேண்டியது அவசியம். இழப்புகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அது தீவிரமாக இருந்ததுன்னா உடனே சிகிச்சை எடுக்கிறது நல்லது. சாப்பாட்டுலேயும் கொஞ்சம் கவனம். அஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு இன்றைக்கி கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. அமைதியாக நாளை இன்றைக்கி கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. எதுக்கும் பதட்டப்படாமல் இருங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து வரவு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி உங்களோட இலக்குகளை அடைஞ்சு மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி அமைதியும் உங்கள்கிட்ட நல்லாவே இருக்கும். சில எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை இன்றைக்கி எடுக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. உறவினர்கள் வருகை பார்த்திங்கன்னா மனசுக்கு மகிழ்ச்சியும் தரும். செலவுக்கு சந்தோஷமும் செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டுத்தையும் பார்த்து கையாளுறது நல்லது. நண்பர்களோட உதவி பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனையை குறைக்கிற மாதிரி இருக்கும். வீட்டில் சுப பேச்சுவார்த்தைகள் நடந்துக்கிட்டு இருந்ததுன்னா அது நல்ல பலனையும் முன்னேற்றத்தையும் தர மாதிரி இருக்குது. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் இன்றைக்கி அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை சொன்ன நேரத்துக்கு முடிக்கிற நாளாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறதுனால உங்களுக்கு டென்ஷன் இல்லாமல் நாள் போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக தனக்கூட இன்றைக்கி அணுகிற மாதிரி இருக்குது. ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி ரெண்டு பேரும் மகிழ்ச்சியாக நாளை கொண்டாடுற நாளாக தான் இருக்குது. சில இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கும் இன்றைக்கி நாள் நல்லாவே இருக்குது. இந்த நாளை சில முடிவுகள் எடுக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. அதே மாதிரி நிதி நிலைமையை மேம்படுத்துறதுக்கு ஆற்றல் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி நீங்களே உணரக்கூடிய நாளாக இருக்குது. சேமிக்கிறதுக்கு அதிக அளவில் முயற்சி செய்கிறது நல்லது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. முழு ஆரோக்கியத்தோட இன்றைக்கி நாளை என்ஜாய் பண்ணக்கூடிய நாளாக தான் இருக்குது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு ஒரு இனிமையான நாளாக இருக்குது. இந்த நாள் முழுக்க உங்களுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்சிருக்கும். சில விஷயங்களில், அதாவது குறிப்பாக துணைக்கூட இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாக தான் இருக்கும். செய்கிற காரியங்களில் நல்ல ஒரு மன மகிழ்ச்சி ஏற்படுற மாதிரி இருக்குது. வீட்டில் பெற்றவங்களோட அன்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் வழியில் எதிர்பாராத லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. கூட பிறந்தவங்க மூலிமா இன்றைக்கி சுப செய்திகள் வந்து சேரும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருள் சேர்க்கை வந்து இருக்கிற மாதிரி இருக்குது. வேலையில் புதிய நட்போ இல்லைனா புதிய வாய்ப்போ கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க நேர்மறை சிந்தனையோட தெளிவாக நாளை கொண்டு போவீங்க. உங்களோட சுய முயற்சி மூலிமா செயல்களை விரைஞ்சி செஞ்சு உங்களோட காரியங்களில் உங்களோட டார்கெட்டில் வெற்றி அடையிறதுக்கு உகந்ததாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை சரியாக அட்டவணை போட்டு அதை கரெக்டாக செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் உங்களோட பணியில் நீங்கள் முன்னாடி இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு வெற்றி அளிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பாராட்டும் பேரும் பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அப்பா அம்மாவோட நல்லுறவு இருக்கும். அதே மாதிரி துணக்கூடையும் அவங்களோட ஆலோசனை கேட்டு இன்றைக்கி அவங்களும் நீங்களும் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. துணையோட அன்பு இன்றைக்கி உங்களுக்கு நல்லாவே புரியக்கூடிய நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கு அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு கவலையும் இல்லை. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற தன்னம்பிக்கை உங்களை ஆரோக்கியமாக வச்சுருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் கடகராசிக்கு இன்றைக்கி ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. ஜாலியாக இந்த நாளை உங்களோட விருப்பப்படி கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பெருசாக எடுத்துக்காமல் ஜாலியாக நாளை மட்டும் என்ஜாய் பண்ணுறது உங்களோட குறிக்கோளாக இருக்கணும். மற்றபடி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. அதே மாதிரி சின்ன சின்ன குடும்பத்தில் தேவையில்லாத விவாதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்க கூட எந்த ஒரு பேச்சும் வச்சுக்காமல் இருக்கிறது நல்லது. வேலையில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியது இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி உங்களுக்கு தேவைப்பட வேண்டியது பொறுப்பும் அமைதியும் நிதானமும். இந்த மாதிரி இருந்ததுன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வியாபாரத்தில் இழப்புகளை தவிர்க்கிறதுக்கும் இன்றைக்கி பெரியவங்களோட ஆதரவாக இருக்கிற நாளாக தான் இருக்குது. நண்பர்களும் இன்றைக்கி உதவிகரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கான சூழ்நிலை நல்லாவே இருக்குது. அதனால் தேவையில்லாத விஷயங்களை சிந்திக்கிறத தவிர்த்துட்டு மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது.
ஆன்மீக ஈடுபாடு இன்றைக்கி உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். வேலையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உணர்ச்சி வசப்படாமல் இருந்தாலே போதும். இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு துணக்கூட நட்பான அணுகுமுறை இருந்ததுன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்லுறவு மேம்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது. ஆனால் கவனக்குறைவு காரணமாக பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் அதே மாதிரி தேவையில்லாத செலவுகளை செய்யாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக டென்ஷனாக தலைவலி இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. ரிலாக்ஸாக இருந்தாலே போதுமானதாக இருக்கும். ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்தவங்களை எதிர்பார்க்க வேண்டாம். உங்களுக்கு விருப்பப்படி உங்களோட நாளை நீங்களே அட்டவணை போட்டு கொண்டு போகிறது சாதகமாகவும் சந்தோஷமாகவும் உங்களை வைத்திருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து வேலை விஷயமா தேவையில்லாத மன உளைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. காலையிலேருந்தே கொஞ்சம் குழப்பங்கள் நிறைஞ்ச மனநிலையாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த விஷயத்துலையும் இன்றைக்கி நிதானத்தோட செயல்படுறது நல்லது. அதே மாதிரி குறிப்பாக வீண் வாக்குவாதங்களோ விவாதங்களோ நடந்தால் அதை ஒதுங்கிறது நல்லது. பயணம் செய்ய வந்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி கொஞ்சம் தடைகளும் சவால்களையும் சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கவலைப்படாமல் எந்த ஒரு அவசரமான முடிவை எடுக்காமல் அமைதியாக நிதானமாக நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இறுக்கமான வேலை இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் கடுமையான முயற்சியோ கடுமையான உழைப்போ இருந்ததுன்னா வெற்றி காணக்கூடிய நாளாக தான் இருக்கும். வேலைகளில் இன்றைக்கி மும்முரமாக ஆழ்ந்து இருக்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு அமைதியான உறவை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. தடங்கல்கள் நிறைய இருக்கும், விவாதங்கள் நிறைய இருக்குது, தேவையில்லாத தவறான புரிதல்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக எல்லா விஷயத்துலேயும் இன்றைக்கி துணைக்கிட்ட பார்த்து நடந்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவை விட செலவு அதிகமாக இருக்கிறோம். அதே உங்களுக்கு கொஞ்சம் சுமையாக தெரிகிற மாதிரி இருக்குது. பணத்தை கையாளும் போது கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தில் பொறுத்தளவுக்கு சின்னதாக ஜென்ரல் டெஸ்ட் எடுத்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஏன்னா தலைவலி இல்லைன்னா உயர் அழுத்த பிரச்சனைகள், அதாவது பிபி இருக்கிற மாதிரி இருக்கும், கவனம். ஆக மொத்தம் கன்னிராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள் தான் இன்றைக்கி. உங்களோட நாளை பொறுமையும் நிதானமாகவும் கொண்டு போக வேண்டியது அவசியம். குறிப்பாக துணக்கூடவும் பண விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான நாளாக தான் இருக்குது. தேவை சந்தோஷமான நிகழ்ச்சிகள் வீட்டில் இன்றைக்கி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கி சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உறவினர்கள் பார்த்திங்கன்னா சுப செய்திகள் அனுப்புறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் மூலியமாக உதவிகள் கிடைக்கும். வியாபார சம்பந்தமான வெளியூர் பயணங்களால் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வாழ்க்கைக்கு உண்டான தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களை சுற்றி சந்தோஷமான சூழ்நிலை தான் இருக்குது. நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற மனநிலை பார்த்திங்கன்னா உங்களை வந்து உறுதியாகவும் தன்னம்பிக்கையோடவும் கொண்டு போகிற வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி சில முடிவுகளை விரைவாக எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு அனுகூலமான மனநிலை உங்ககிட்ட இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி மகிழ்ச்சியாக வேலை செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட உணர்வுகளை கூட வேலை செய்கிறவங்க சந்தோஷமாக பகிர்ந்துக்கிட்டு விருந்துகளில் கலந்துக்கிற மாதிரி இருக்குது. ஜாலியாக இன்றைக்கி வேலையில் டைம் போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா உங்களோட வீட்டில் நடக்க இருக்கிற விழாவுக்கு பற்றி துணக்கூட கலந்து ஆலோசித்து அது மூலிமா நல்ல ஒரு புரிதலும் நல்ல ஒரு எதிர்கால திட்டங்களையும் தீட்டத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சேமிக்கிறதுக்கு அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி உங்களோட நெருக்கமானவங்களோட விருந்தில் கலந்துக்கிட்டு சந்தோஷமாக பணத்தை செலவிடுற மாதிரி இருக்குது. செலவுகள்லேயும் சந்தோஷம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட தைரியம் அது மற்றும் உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு ஒரு இனிமையான ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான நாளாக இருக்குது. இந்த நாளை உங்களோட விருப்பப்படி கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் இருக்கிற மாதிரி இருக்குது. நண்பர்களோட இருந்த மனக்கசப்பு நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி உறவினர்கள் பார்த்திங்கன்னா உதவிக்கு கை கொடுக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சுப செலவுகள் உண்டாகிற வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி பணப்பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறைய வாய்ப்புகள் அதிகம். இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக வெற்றி அடையிறதுக்கு சாத்தியம் நிறைய இருக்குது. உங்களோட திறமையான தகவல் தொடர்பு மூலிமா அடுத்தவங்களை மகிழ்விச்சு நாளை வந்து சந்தோஷமாக உங்களுக்கான நாளாக ஆக்க முடியும். உங்களோட அணுகுமுறை பார்த்திங்கன்னா சில வெற்றிகளை ஈஸியாக தொடர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சவாலான பணிகளை கூட ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு திறமை இருக்குது. உங்களோட பணிகளை ஈஸியாக விரைவாக செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது.
திட்டமிட்டு செய்யக்கூடிய உங்களோட ஆற்றல் நல்ல ஒரு பளிச்சிடுற நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வாழ்க்கை துணைக்கூட நல்ல ஒரு புரிதல் பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்குது. நட்பான அணுகுமுறை அவங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அந்யுன்யமும் புரிதலும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கையில் இருக்கிற பணத்தை கொண்டு வசதியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பணத்தை பயனுள்ள விதத்தில் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கும் இன்றைக்கி அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி ஒரு பொன்னான நாளாக தான் இருக்குது. வரவான நாளாக தான் இருக்குது. சாதகமான நாளாக தான் இருக்குது. இந்த நாளை உங்களோட முன்னேற்றத்துக்கு சரியாக பயன்படுத்திக்கிறது சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி பசங்களால் வீண் விரயங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் பெரியவங்களோட கொஞ்சம் மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனம். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் பெண்கள் சிக்கனமாக செயல்பட வேண்டிய நாளாக இருக்குது. தொழில் சம்பந்தமான வெளியூர் பயணங்கள் இருந்ததுன்னா அது கொஞ்சம் அனுகூலமான பலன் கொடுக்குற மாதிரி இருக்கும். இன்றைக்கி உங்கள்கிட்டயே இன்றைக்கி நாள் வந்து மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட இலக்குகளை வெற்றி அடையிறதுக்கு உங்களுக்கே கடினமாக உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு மன அழுத்தம் இருக்கிற மாதிரி இருக்குது. யோகா இல்லைன்னா தியானம் செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் ஓய்வெடுக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உங்களோட வேலைகளை முடிக்கிறதுல கொஞ்சம் சிரமமும் இருக்கிற மாதிரி இருக்குது. டென்ஷன் ஆகாமல் அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் புரிதல் தவறாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. துணையோட தவறுகளை சுட்டி காட்டி இன்றைக்கி பிரச்சனைகளை பெருசாகிற வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை சீரியஸாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னும் இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். சேமிப்பும் கிடையாது. செலவுகளையும் சமாளிக்க கடினமாக இருக்குது. பார்த்து இருக்கிறத தொலைச்சிடாதீங்க. கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சளி, தலைவலி, உடலில் வலி அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓய்வு எடுக்கிறது, தியானம் செய்கிறது நல்லது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு இன்றைக்கி கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியும் நிதானமும் இன்றைக்கி உங்களுக்கு தேவை. பொறுமையாக நாளை கையாள வேண்டியது அவசியம். குறிப்பாக துணைக்கிட்ட இன்றைக்கி கவனம்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உறவினர்களோட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பசங்களோட ஆரோக்கியத்தில் இன்றைக்கி கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களோட அயராத உழைப்பில் தொழிலில் கொஞ்சம் நல்ல ஒரு பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து தெய்வ வழிபாடு உங்களுக்கு அவசியமாக இருக்குது. இன்றைக்கி நாள் வந்து உங்களோட வளர்ச்சிக்கு சாதகமாக இல்லை. எந்த ஒரு விஷயத்தையும் சமநிலையோடு அணுக வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி சவால்களை சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி அமைதியாக கையாள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளில் கவனக்குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் உங்களோட வேலைகளை கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். உங்களோட சக ஊழியர்கள் கூட அறிவுரை கேட்டுக்கிட்டு அதுக்கேற்றபடி வேலை செஞ்சிங்கன்னா இன்றைக்கி பிரச்சனைகள் பெருசாக இருக்காது. எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு உங்கள் தலையில் மண்ணள்ளி போட்டுக்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பதட்டத்தோடு இருக்கிற மாதிரி இருக்குது. காரணமே இல்லாமல் துணை கூட குற்றம் கண்டுபிடிச்சி விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அமைதி அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு சுமாராக இருக்கும். இருந்தாலும் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் எரிச்சல் பாதிப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. சாப்பாட்டில் எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்கிறது நல்லது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. குறிப்பாக துணைக்கிட்ட இன்றைக்கி ரொம்பவும் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. தேவையில்லாத எதிர்காலத்தை பிரச்சனைக்குரியாக்கிறாதீங்க. இன்றைக்கி அமைதியாக போகிறது நல்லது. பணத்தை சேமிக்கிறதும் நல்லது. அதே மாதிரி வேலையிலையும் கவனம் தேவை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெளியூர் பயணம் போகிற மாதிரி இருக்குது குடும்பத்தோட. அதனால் சந்தோஷம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி ஒரு சிலருக்கு வெளிவட்டார நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த போட்டி பொறாமைகள் குறைய இன்றைக்கி வாய்ப்புகள் இருக்குது. குறைய ஆரம்பிக்கும். வருமானம் பெருகிறதுக்கு இன்றைக்கி உங்களோட செயல்கள் சரியாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான நவீன பொருட்கள் வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வமாக இருப்பீங்க. பிளான் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே தன்னம்பிக்கையாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட வேலைகளை விரைவாக முடிக்கிறதுக்கு உங்ககிட்ட சாதகமான பலன்கள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இன்றைக்கி கிடைக்கிற வாய்ப்பை எந்த ஒரு விஷயத்துக்கும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உறவு நிலை சுமாராக தான் இருக்கும். அனுசரித்து போனீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி பேசும்போதை பார்த்து பேசுகிறது கொஞ்சம் ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதல் ஏற்படுத்துகிற மாதிரி பார்த்துக்கிறதும் நல்ல ஒரு அந்யுன்யம் அதிகமாக மாதிரி நாளை கொண்டு போகிறதும் அவசியம்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் செலவுகளை கண்காணிச்சிங்கன்னா அதிக அளவில் அக்கௌண்ட்டில் உங்களுக்கு சேமிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த குறைபாடும் கிடையாது. சந்தோஷமாக திடமாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நாள் உங்களுடையதாக இருக்கும். ஆக மொத்தம் கும்பராசிக்கு ஒரு பொன்னான நாளாக, வளமான ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள் இருக்குது. ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, துணைக்கிட்ட மட்டும் கொஞ்சம் ஜாலியாக பார்த்து அவங்கள மகிழ்ச்சி செய்யப்படுத்துகிற மாதிரி செயல்கள் செஞ்சிங்கன்னா சாதகமான நாளாக தான் இன்றைக்கி உங்களுக்கு இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. கொஞ்சம் இன்றைக்கி நாள் வந்து கலவையான ஒரு நாளாக தான் இருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா உங்களை நீங்களே செல்ஃபாக மோட்டிவேட் பண்ண வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்களில் ஆர்வம் குறையிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி ஈஸியாக செய்யக்கூடிய காரியத்தில் கூட தாமதப்படுத்துகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வியாபாரத்தில் கூட பார்த்திங்கன்னா வெற்றி பெற கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. உறவினர்கள் உங்களுக்கு நல்ல ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி சொத்துக்களை இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு பத்திரத்துலையும் கையெழுத்து போடும் போது கவனமாக போட வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்க வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை திருப்தியாக செய்ய வேண்டிய நாளாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பிரச்சனை எதுவும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போக வேண்டியது அவசியம். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை சிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா துணைக்கிட்ட இன்றைக்கி பொறுமையாக கையாள வேண்டிய நாளாக தான் இருக்குது. உங்களை நீங்களே மகிழ்ச்சியான மனநிலையில் வச்சுக்கிட்டிங்கன்னா அப்போது அவங்களும் நல்ல ஒரு மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அவங்கள நீங்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போகிறது உங்களுக்கு பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சிறப்பாக இல்லை. அதே மாதிரி சேமிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை செலவுகள் பார்த்திங்கன்னா கூடுதலாக தேவையில்லாத செலவுகள் விரயங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக அலட்சியத்தை காட்ட வேண்டாம். உங்களுக்கு கண்கள் இல்லைன்னா பற்களில் பரிசோதனை செய்கிற மாதிரி இருக்கும். தலைவலி ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. கவனமாக இன்றைக்கி ஆரோக்கியத்தை பார்க்க வேண்டியது அவசியம். ஆக மொத்தம் மீனராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. சின்ன சின்ன பாசிட்டிவ் விஷயங்கள் இருந்தாலும் ரொம்பவும் கவனம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அதே மாதிரி அடுத்து இந்த என்ன மாதிரி பலன்கள் சொல்லணும்னு சொல்லுங்கள். குறிப்பாக நேற்று ஒரு கமெண்ட் என்னென்னா, வீடு எப்போ கூட்டுறது, வீட்டில் இருக்க குப்பையை எப்போ வெளியே போடுறதுன்றது. குப்பைங்கிறது வீட்டில் இருக்கக்கூடாத ஒன்று, அதை டெய்லியும் க்ளீன் பண்ணுறது நல்லது. இதே பழைய சாமான்கள் சேர்த்து வச்ச சாமான்கள்னால் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் தவிர்த்து மற்ற நாட்களில் போடலாம், எந்த பாதிப்பும் கிடையாது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.